செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். நேற்று முன்தினம் நாடாளுமன்றத்தின் உயர் சபை கூட்டம் ஒன்றிலே பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரட்ன குறிப்பிட்டதாக வெளியான செய்தி உண்மைக்கு புறம்பானது. அவை தொடர்பில் தொடர்ச்சியாக வெளிப்படுத்துகின்றவர்கள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கைகளை எதிர்கொள்ள நேரிடும் என்று போலீசாரும் அரசு தரப்பும் தெரிவித்திருந்த செய்தி நேற்றைய தினம் விவாத பொருளாகவும் வாத பொருளாகவும் மாறியிருந்தது. அவை தொடர்பில் நேற்றைய தினம் ரவி செனவிரட்ன அவர்கள் இந்தியா உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு தொடர்பென்ற தகவலை வெளியிட்டார் என்ற கருத்துக்கள் பேசப்பட்ட போது அவை உண்மைக்கு புறம்பானது என்கின்ற தகவல் நேற்றைய தினம் வெளிப்படுத்தப்பட்டது அரசு தரப்பின் போலீசாராலும் அரசு துறையினராலும். அவற்றுக்கப்பால் மேலதிகமான சில தகவல்களும் பகிர்ந்து கொள்ளப்பட்டிருந்தன நேற்றைய நாளில். ஆனால் அசத் மௌலானா அவர்கள் சனல் 4 தொலைக்காட்சிக்கு வழங்கிய செவ்வியிலே பல உண்மைத்தன்மைகளை தான் கூறுவதாக அவர் குறிப்பிட்டிருந்தார். அவை தொடர்பில் பல விடயங்கள் வெளிக்கொண்டு வரப்பட வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருந்தார். அசாத் மௌலானா இந்த களத்தில் இருந்தால்தான் அந்த விசாரணையின் அடுத்த கட்டத்தை அடையலாம் என்பது அவர்களுடைய திண்ணமாக இருக்கின்றது. அசாத் மௌலானா குறிப்பிடுகின்ற போது அவர் கூறுகின்ற ஒரு முக்கியமான விடயம், நேற்றைய தினமும் நான் பகிர்ந்து கொண்டிருந்த ஒரு தகவல், நளின் பண்டார, அதாவது SJB கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், அதே போன்று ஹரீன் பெர்னாண்டோ, அதே போன்று அருட்தந்தை காமினி அவர்கள் தொடர்பில் அசாத் மௌலானா அவர்கள் ஒரு காணொலியிலே ஒரு தகவலை குறிப்பிடுகின்றார். அதாவது இந்த தாக்குதலின் மூளையாக செயற்பட்டவர் வேறு யாருமல்ல, இராணுவ புலனாய்வு பிரிவினுடைய முக்கிய அதிகாரியாகவும் அதனுடைய நிறைவேற்று பணிப்பாளராகவும் இருந்த சுரேஷ் சாலே அவர்கள்தான் என்பதனை எப்படி இவர்கள் அறிந்து கொண்டார்கள்? குறிப்பாக முன்னர் குறிப்பிட்ட இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஹரீன் பெர்னாண்டோ, நளின் பண்டார போன்றவர்கள் நாடாளுமன்றத்திலே உரையாற்றுகிறார்கள். கர்தினால் மல்கம் ரஞ்சித் அவர்களினுடைய ஒரு முக்கிய அருட்தந்தையாக இருக்கக்கூடிய அருட்தந்தை காமினி அவர்கள் இணையவழி கலந்துரையாடல் ஒன்றிலே இவற்றை வெளிப்படுத்தியது எப்படி, இவை எப்படி வெளியில் சென்றது என்பதனை சுரேஷ் சாலே அவர்கள் அசாத் மௌலானாவிடம் கேட்டிருக்கிறார். ஏன் இந்த தகவலை மீண்டும் கூறுகிறீர்கள் என்று நீங்கள் கேட்கலாம். அதற்கான காரணத்தையும் நாங்கள் இந்த நிறைவு பகுதியிலே கூறுகின்றோம். அது மட்டுமல்லாது அசாத் மௌலானா குறிப்பிடுகிறார், நான் தான் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான ஆதாரமாக இருக்கின்றேன். என்னால் தான் இந்த விஷயம் கசிந்ததா என்கின்ற சந்தேகம் சுரேஷ் சாலேவிடம் ஏற்பட்டு விட்டது. அதனால் சுரேஷ் சாலே அவர்கள் எனக்கு தெரியாமலே பிள்ளையான் அவர்களை அழைத்திருக்கின்றார். வழமையாக பிள்ளையான் அவர்கள் அரச உயர் அதிகாரிகளை அல்லது புலனாய்வு துறையினரை சந்திப்பதாக இருந்தால் என்னூடாக அல்லது என் அனுசரணையோடு தான் சந்திப்பது. ஆனால் வழமைக்கு மாறாக பிள்ளையான் தனியாக சென்று சுரேஷ் சாலேவை சந்திக்கின்றார். சந்தித்து விட்டு திரும்புகிறார். பிள்ளையான் சுரேஷ் சாலேவின் சந்திப்பை அமலன், பிள்ளையானினுடைய வாகன சாரதியாக இருக்கக்கூடிய அமலன் அவர்கள் அசாத் மௌலானாவிடம் கூறுகின்றார். அது மட்டுமல்லாது சிஐடி விசாரணைகளில் முக்கிய திருப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த விடயத்தை ஏன் கூறுகிறீர்கள் என்று நீங்கள் கேட்கலாம். இப்போது இங்கு அவதானிக்கப்பட வேண்டிய விடயம், இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விசாரணையை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் செல்வதற்கு அசாத் மௌலானா மிக முக்கியமான ஒரு நபராக இருக்கின்றார். அவர் இல்லாமல் எடுத்துச் செல்ல முடியாது. ஆனால் அவர் கூறியது எல்லாம் கற்பனை, அவர் உண்மைக்கு புறம்பாக கூறுகின்றார். அவருக்கு இலங்கையில் 2 மனைவிகள் இருந்ததனால் அந்த ஒரு விதத்திலே நாட்டை விட்டு வெளியேறினார். குடும்ப பிணக்குத்தான் வெளியேறுவதற்கு காரணம். அதற்கும் அப்பால் அவர் அங்கு அரசியல் புகலிடம் கேட்பதற்காக இவ்வாறானதொரு கதையை சோடித்திருப்பதாக பிள்ளையான் அவர்களும் அந்த காலப்பகுதியிலே ஒரு மறுப்பை வெளியிட்டிருந்தார். ஆனால் அசாத் மௌலானா அவர்கள் இதில் குறிப்பிடுவதோடு மட்டுமல்லாது மீண்டும் அவர் மட்டக்களப்புக்கு செல்ல முற்பட்ட போது அங்கிருந்த இராணுவ புலனாய்வாளர்கள் அங்கு சென்றால் நீங்கள் திரும்ப முடியாது என்று அவரை அங்கிருந்து நகர்த்தி இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாது இவர் இந்தியா சென்ற பின்னர் கூட சுரேஷ் சாலே இவரை பின்தொடர்ந்திருக்கின்றார். இந்தியா சென்ற பின்னர் கூட சுரேஷ் சாலே பின்தொடர்ந்திருக்கின்றார், பிள்ளையான் அவர்களும் பின்தொடர்ந்திருக்கின்றார்கள். இப்போது இருக்கக்கூடிய சந்தேகம் என்னவென்று சொன்னால், ஏன் இவ்வாறான ஒரு உரையாடல் பகுதி இடம்பெற்றது? இந்த காணொளியை நீங்கள் கடந்த காலங்களில் கேட்டிருந்தாலும் கூட இப்போது இந்த விசாரணையின் ஒரு முக்கிய திருப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த காணொளி விசாரணை பிரிவினரிடம் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்துவது அல்லது இந்த விசாரணையில் அசாத் மௌலானா கூறுவது உண்மைக்கு புறம்பானதாக இருந்தாலும் அசாத் மௌலானா தொடர்பு கொண்ட தொலைபேசிகள் கூட இந்த விசாரணை வலயத்துக்குள் எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அவ்வாறு எடுத்துக்கொள்ளப்படுமாக இருந்தால் அசாத் மௌலானா கூறியது உண்மையா அல்லது பிள்ளையான் கூறியது போன்று அசாத் மௌலானா உண்மையில் உண்மைக்கு புறம்பாக கூறுகிறாரா? ஆனால் இந்த இவ்வளவு விடயங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற போது சுரேஷ் சாலே அவர்கள் எந்த ஒரு கருத்தையும் இன்று வரைக்கும் ஊடகத்திலோ அல்லது அவர் தரப்பிலோ அவர் தரப்பான கருத்துக்களையோ அவர் வெளியிடவும் இல்லை, வெளியிட முன்வரவும் இல்லை. நீங்கள் மீண்டும் ஒரு முறை கேட்பதாக நினைத்தால் கூட இன்றைய விசாரணையின் முக்கிய திருப்பத்தை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய இந்த காணொலியை மீண்டும் ஒரு முறை கேட்டு பாருங்கள்.
என்ன எம்ஐ பிரச்சனை இருந்துச்சுன்னா அது இப்ப அந்த எம்ஐஎஸ்எஸ் டிரெக்டர் இருக்காரு சுரேஷ் சாலே, ஸ்டேட் இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட். அவருக்கு இப்ப பெரிய பிரச்சனை என்ன, இந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்புல அவர் சம்பந்தப்பட்டது. அடுத்து கோத்தபாயாக்கள் அந்த சம்பந்த கோத்தபாய இப்ப இருக்க டிஃபென்ஸ் செக்ரட்டரி சம்பந்தப்பட்டதுக்கெல்லாம் நான் மட்டும் தான் நேரடி ஆதாரம். எனக்கு பிரச்சனை வந்து இவங்களால மெயின் பிரச்சனை ஆமியார் இன்டெலிஜென்ஸ் அவங்களோட பிரச்சனை பிரச்சனால் கோத்தபாய இந்த நான் வந்து சிட்டியா வாயை திறந்து நினைச்சுன்னா இவர் அதுல வந்து அமல் கருணாசன பழைய எம்ஐ டிரெக்டர், அடுத்து இப்ப இருக்க எம்ஐ டிரெக்டர் சுரேஷ் சாலே, இப்ப இருக்க டிஃபென்ஸ் செக்ரட்டரி கமால் கருணாஸ், ஈவன் ஜனாதிபதி வரையும் பிரச்சனை எல்லாரும் முழு போனரும் இந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்புல. ஏன்னா எனக்கு தான் தெரியுமா அவங்க எப்படி ஃபண்ட் கொடுத்தாங்க, எவ்வளவு சம்பந்தப்பட்டாங்க, எப்படி செஞ்சாங்க. அப்ப இந்த பிரச்சனை வெளியாக கூடாமல் பயந்தான் எப்படின்னா அது நம்பி எவ்வளவு அந்த வந்து அரிப்பனாண்டும் அந்த நளின் பண்டாரும் அந்த பாதிரியார் அந்த காமினி ஸ்ரீ காமினி கதைச்சது போறதாவும் டவுட் வந்து அவன் எப்படி இந்த விஷயம் காய்க்க தோணும். ஆனா அவன் ஃபுல்லா சொல்லல. அவன் சொன்னாலும் இவருக்கு தொடர்பு இருக்கு, இவர் மீட் பண்ணின சகரா அப்புறம் பிரச்சனை வெடிச்சு. 3 வீடியோ கிளிப்பை போட்டு காட்டினார் அவர் லேப்டாப்ல இருந்து.
அந்த வீடியோ கிளிப்ல வந்து இப்ப ஹரின் பெர்னாண்டோ பேசுறார். அவர் சுரேஷ் சாலே அவர் ஆஃபீஸுக்கு வர சொல்லி கொழும்பு 7ல அவரை 3 வீடியோ கிளிப் போட்டு காட்டினார். அதுல ஒன்று வந்துட்டு ஹரின் பெர்னாண்டோ கதைக்கு வீடியோ கிளிப் உண்டு சிங்களத்தில பார்லிமெண்ட்ல, மக்கியது வந்துகிட்டு நளின் பண்டார கதைக்குது அதுவும் பார்லிமெண்ட்ல சிங்களத்துல, மக்கியது ஒரு சூம் மீட்டிங்ல வேற ஃபாதர் கதைக்கார். அது மூணுலயும் அவங்க சொல்றாங்க இதுல இவர் சம்பந்தப்பட்டிருப்பார் சுரேஷ் சாலே, இவர் தெரியாம நடந்துக்கார், இவர் மீட் பண்ணிக்காரு, அப்படி இதை ஒழுங்கா விசாரிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவர் கேட்டார் இந்த கதை எப்படி வெளியானது கேட்டார். இப்ப நான் சொன்னேன் சார், நான் சொல்ல அவர் அந்த ஆண்டு இந்த போன் எல்லாம் வாங்கி ஃபுல்லா பறிச்சு போன் எல்லாம் வாங்கி இந்த போனை ஃபுல்லா செக் பண்ணினா இது என்ன நடந்த அவர் பிரச்சனை சொன்னா அந்த மீட்டிங் நடந்த இடம் தானே. இப்ப இவர் வந்து சஹரனாக்களை மீட் பண்ற அந்த இடத்துக்கு நான் போய் இவர் வந்து நானும் அவரும் போய் அவங்க வந்து மீட் பண்ணி கொண்டிருக்கக்குள்ள அவங்க உள்ளுக்கு மீட் பண்ணி நான் வெளியே இருந்த அந்த இடத்த சும்மா போட்டோ எடுத்து வச்சேன் போன்ல அந்த போட்டத்தை அந்த போட்டோ என்ன போன்ல இருந்து அவர் அது போற சொன்னார், இந்த போட்டோ நீங்க வச்சு கொண்டு போன் போட்டு பிரச்சனை ஆயிடுச்சு. அவர் சொன்னாரு இது எப்படி இவங்களுக்கு தெரிய வந்தா அப்படி இப்படி சொல்லி அவர் பிரச்சனை ஆயிடுச்சு. இப்ப ஜோதிச்சு கடுமையா என்கொயர் பண்ணினேன் 10ஆம் மாசம் 15ஆம் தேதி. அப்ப எனக்கு நான் அப்பா ஃபர்ஸ்ட் கேட்கிறேன், நான் எனக்கு தெரியாது, நானும் கேள்வி ஜோதிச்சு நான் எப்படி தெரியும் இல்ல இது வேற ஆறு இது அவர் சொன்னார் உண்டு, இதை பத்தி நான் கதைச்சிருக்கணும் அவர் இல்லாட்டி நீங்க கதைச்சிருக்கணும் இல்ல பிள்ளையா நீங்க நான் டவுட் ஆகி இப்ப இது ஆறு சொல்லிருப்பான்னு நான் என்ன நான் சத்தியமா சொல்லலண்டு. அதுக்கு பிறகு நான் பிள்ளையான்ட்ட போன் பண்ணி சொன்னேன், அவரத்தை வச்சு அண்ணன் இப்படி பிரச்சனை வந்து பிள்ளையா உடனே கொழும்பு வந்தவர் வந்து பிள்ளையான யாருன்னா வளமையா என்னோட வளமையா பிள்ளையான அவரை சந்திக்க போற பிள்ளையான அடுத்த ஆண்டு எனக்கு தெரியாம அவர் சந்திக்க போனார், அவர் எனக்கு தெரியாம. ஆனா அதை எனக்கு என்ன செஞ்சானா பிள்ளையான டிரைவர் அமலன் சொல்லிட்டான் எனக்கு. ஆனா பிள்ளையான என்னிட்ட கடைசி வரை சொல்லி சந்திக்க போறேன்னு சொல்லி பிள்ளையான கூப்பிட்டு சொன்னாரு கொழும்புல வச்சு அப்படின்னால் இப்படி உங்களோட டவுட் போடுவாங்க. அதோட இதே பிள்ளையான்னு கேட்டார், இந்த ஆமிக்காரன் இப்படி அரெஸ்ட் பண்ணப்பட்ட இந்த கேஸ்ல இந்த ஜோசப் ராயன், அப்ப சிஐடி உங்களுக்கு டீல் உண்மையை சொல்லுங்க நான் உங்களை காப்பாத்துறேன்னு சொன்னாரு. அப்ப சிஐடி உங்களுக்கு மேல ஒரு டீல் என்ன இருந்ததா, சிஐடி உங்களுக்கு காசு யாருன்னு சொல்லி உங்களை பயமுறுத்தாட்டி போட்டு தகவல் எடுத்துவங்களா இல்ல என்ன நடந்த நீங்க எனக்கு அதை சொல்லுங்க, நான் இதை நான் பார்க்கவும் பிரச்சனை பரவாயில்ல சொல்லுங்க ஓப்பனான மாதிரி காய்ச்சுவார். அப்ப எனக்கு விளங்கிட்டு ரெண்டு டவுட் போட்டாங்க நம்மள சொல்லி. அதுக்கப்புறம் பிள்ளையான மற்ற கொழும்பு போயிட்டு என்ன செஞ்சாரு, என்ன மற்றவங்களை போயிட்டு வர சொன்னவர் ஒரு மீட்டிங் அவசரம் வாங்கன்னு சொல்லி வர நான் அப்ப வரையாக்குள்ள எனக்கு எம்ஐல கொஞ்சம் கனெக்ஷன் இருந்த ஒரு லோ லெவல் கனெக்ஷன் எனக்கு இருந்தது எனக்கு எம்ஐல கொஞ்சம். அதுல ஒரு முக்கியமான ஆளை கால் பண்ண சொன்னார். அவரு தெரியா நான் மற்ற நீங்க மட்டக்களப்பு போற பிளான் உங்களுக்கு இருக்கான்னு நான் ஒன் டே போறேன் நீங்க போகாதீங்கன்னு சொன்னார் அவர். அப்ப ஏன் என்ன இல்ல போகாதீங்க இது கட்டும் நான் உங்களோட பழையனதுக்கான சொல்ல நீங்க மட்டக்களப்பு போகாதீங்க, உங்களுக்கு எது பிரச்சனைப்படுத்த முடிவு எடுக்காங்க உங்க எக்ஸ்டெண்ட் பட மாதிரியும் இல்லாட்டி வேற ஒரு பிரச்சனை ஆகி போட்டு உங்களை முடிக்கணும்னு சொல்லி பிளான் போட்டிருக்காரு பிள்ளையான். அதுக்கு எங்களை போஸ்ட் அப்படின்னா ஒரு முக்கியமான தகவல் நிற்க இவ்வளவு. அப்புறம் நான் பிள்ளையாண்ட மட்டக்களப்பு வாரன்னு சொல்லி போட்டேன். அப்படி இந்தியா போய் 19ஆம் தேதி 15ஆம் தேதி சுரேஷால மீட் பண்ண 16 பிள்ளையான மீட் பண்ண கொழும்புல நான் 18 மட்டக்களப்பு வரணும்னு சொன்னேன். 19ஆம் தேதி மொத்தம் இந்தியா போயிட்டேன். அது அப்புறம் போய் உடனே ஃபேமிலி எடுத்தேன் இந்தியாவுக்கு.
வந்த பிள்ளையான காய்ச்சி கொண்டு வந்தார் ஃபுல்லா. அப்ப நான் சொன்ன பிள்ளையாண்ட எப்படின்னா, எனக்கு இந்தியாவில் ஒரு ஸ்காலர்ஷிப் அந்த அவசரமா அதுக்கு நான் வந்தேன்னு சொல்லி. அப்ப திடீர்னு வந்தேன் அங்க. அப்ப இவர் சுரேஷ் கால் பண்ணி கேட்டாரு, ஏன் இந்தியா பண்ணீங்க? அப்ப நான் இந்தியா அப்ப லொகேஷன் அனுப்புங்க, நான் இன்னைக்கு அங்க ஹெல்ப் பண்ண ஆளுக்கு ஹெல்ப் பண்ண ஆள் அனுப்புன்னு சொன்னா லொகேஷன் அனுப்பல, நான் மாறிக்கொண்டு இருந்தேன். நான் காய்ச்சி கொண்டு வந்தேன். பிள்ளையான காய்ச்சி கொண்டு பிள்ளையான கேட்டாரு, நீங்க ஏன் ஓடுகள் சந்தேகப்படாதீங்கன்னு அந்த ரெக்கார்ட்ல மீக்கணுது, நீ சந்தேகப்படாத, நான் ஹெல்ப் பண்ண நீங்க வாங்க, நீங்க அவசரப்படாதீங்க, அப்படி இப்படி இப்படி காய்ச்சி எனக்கு நானும் வாரேன் என்ன வாரேன் என்ன வாரேன் என்ன வாரேன் அப்படி சொல்லி நான் அப்படி டைம் எடுத்து வந்து சூசை மெசேஜ் கான்டாக்ட் பண்ணி வந்தேன். ஹெல்ப் பண்ண ஹெல்ப் பண்ண அவனை ஹெல்ப் பண்ண அவன் பயத்துல ஹெல்ப் பண்ணல, ஏன்டா அவளை என்ன நம்பல ஃபர்ஸ்ட், அதான் பிரச்சனை.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்றிருக்கின்றன. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலிலே மிக பிரதானமாக பேசப்படுவது இந்தியா தொடர்புபட்டதா இல்லையா? இந்தியாவிலிருந்து ஒரு தகவல் வந்தது, அந்த தகவலை அரச புலனாய்வுக்கு வழங்கியது என்கின்ற தகவல் எல்லாம் பேசப்படுகின்றது. பயங்கரவாத தாக்குதலுக்கான வழிமுறை மற்றும் இலக்கு இடங்கள் குறித்து ஏப்ரல் 4ஆம் தேதியே அதற்கு முந்தைய இரவிலும் முதல் தாக்குதல் 2 மணி நேரத்துக்கு முன்பும் இந்திய உளவுத்துறை அமைப்புகள் இலங்கைக்கு தாக்குதல் இடம்பெறுவதற்கு 2 மணி நேரங்களுக்கு முன்னரும் அதே நேரம் இந்த தாக்குதலுக்கு முன்னரும் கூட ஏப்ரல் 4ஆம் தேதி கூட ஒரு முன்னெச்சரிக்கையை இலங்கைக்கு வழங்கியது இந்திய உளவுத்துறை அமைப்பு என்று கூறப்படுகிறது. இந்திய உளவுத்துறை அமைப்பினுடைய தடுப்பு காவலில் இருந்த IS சந்தேக நபரிடமிருந்து விசாரித்த போதே இந்த தாக்குதல் தொடர்பான மேலதிக தகவல் கிடைக்கப்பெற்றதாக கூறப்படுகிறது. இதனை வேறு யாரும் கூறவில்லை. தேசிய பாதுகாப்பு ஆய்வு நிறுவனத்தினுடைய அப்போதைய இயக்குநராக இருந்த ஜெனரல் அசங்க அபயசேகரவினால் இந்த தகவல் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஆனால் இந்த தகவல் வெளிப்படுத்தப்பட்டது என்று அன்றும் கூறப்பட்டது, இன்றும் கூறப்படுகிறது. இவைகள் எல்லாம் இன்று விசாரணை வலயத்தில் இருக்கின்றதா அல்லது எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கின்றதா அல்லது விசாரணையாளர்கள் இவற்றை கடந்து முக்கியமான இடத்தை அடைந்து விட்டார்களா என்பதுதான் இப்போது இங்கிருக்கக்கூடிய வினாவாக இருப்பது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் இன்னும் ஒரு விடயம் பேசப்படுகிறது. அதாவது மைத்திரிபால சிறிசேனவுக்கு இந்தியாவிலிருந்து இவை தொடர்பில் ஒரு முன்னெச்சரிக்கை வழங்கப்பட்டதாக கூறப்பட்டது. அவை தொடர்பில் நீண்ட விசாரணையை புலனாய்வுத்துறையினர் மேற்கொண்ட போது அந்த தொலைபேசி அழைப்பானது அன்றைய காலப்பகுதியில் இருந்த இப்போது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான சஜின் வாஸ் குணவர்த்தனமிடமிருந்து மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக இப்போது தகவல்கள் அரச புலனாய்வுத்துறையினருக்கு கிடைத்திருக்கிறது. அப்படி பார்க்கின்ற போது இந்தியாவிடமிருந்து தொலைபேசி அழைப்பை ஏற்படுத்தியதாக இவ்வளவு நாளும் மைத்திரிபால சிறிசேன நம்பிய நபர் சஜின் வாஸ் குணவர்த்தனவா என்கின்ற சந்தேகம் பரவலாக இருக்கின்றது. அப்படியே இது ஒரே குழப்பத்தை நோக்கி நகர்கிறது. இன்னும் ஒரு புறம் விசாரணையை நோக்கி நகர்கிறது, மறுபுறம் குழப்பத்தை நோக்கி நகர்கிறது. ஒட்டுமொத்தத்தில் இப்போது கூறியது போன்று எந்த கட்டத்துக்குள் இந்த விசாரணையை நகர்த்துவது அல்லது அன்றைய காலப்பகுதியின் தேசிய பாதுகாப்பு ஆய்வு நிறுவனத்தினுடைய பணிப்பாளராக இருந்த ஜெனரல் அசங்க அபேசேகரவினால் குறிப்பிடப்பட்ட தகவல் உண்மையா, இப்போது அரச தரப்புக்கு சென்ற உண்மையான முன்னெச்சரிக்கை என்பது இந்திய தரப்பால் சென்றதா என்கின்ற சந்தேகம் இருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால் இதில் ஏதோ ஒரு விடயம் உண்மையில் நடந்திருக்கின்றது அல்லது நடந்த தகவல் ஒன்று மறைக்கப்படுகின்றதா என்கின்ற சந்தேகம் இங்கு வலுவாக இருக்கின்றது. இந்தியா தொடர்பில் ரவி செனவிரட்ன கூறியதாக கூறப்பட்ட போது இரண்டு நாடுகளுக்கிடையிலும் இவ்வாறான வதந்திகளை பரப்பி அது ஒரு இரண்டு நாடுகளினுடைய ராஜதந்திரத்திலும் விரிசலை ஏற்படுத்துகின்ற விதத்தில் சிலர் முயற்சி செய்கிறார்கள் என்று விஜித ஹேரத் அவர்கள், வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள் ஒரு தகவலை வெளிப்படுத்தியிருந்தார். அப்படி பார்க்கின்ற போது இதில் ஏதோ ஒரு தகவல் மறைந்திருக்கின்றது அல்லது மறைக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு பெரியதொரு உண்மையை அரசு கொண்டு வருவதற்கு கடும் பிரயத்தனம் செய்கிறது என்பது மட்டும்தான் இப்போது கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அசாத் மௌலானாவின் குற்றச்சாட்டுக்களை பார்க்கின்ற போது அவருடைய குற்றச்சாட்டு அடிப்படையில் முதல் தரப்பாக ராஜபக்ச தரப்பும், இரண்டாவது தரப்பாக பிள்ளையன் தரப்பும், மூன்றாவது தரப்பாக அரச புலனாய்வு அல்லது இராணுவ புலனாய்வு தரப்பினரையும் அவர் குற்றம் சாட்டுகின்றார். மூன்று தரப்புகளும் தொடர்புபட்ட விடயங்களில் கிட்டத்தட்ட அவருடைய குற்றச்சாட்டுக்கள் சேனல் 4 தொலைக்காட்சியில் பெரிய அளவில் முன்வைக்கப்பட்டிருந்தன. அந்த குற்றச்சாட்டு அவர் அரசியல் புகலிடம் கேட்பதற்காக முன்வைக்கப்பட்டது என்று அரசு அன்றைய காலத்திலே கடந்து சென்று விட்டது என்பதுதான் இங்கு இருக்கக்கூடிய மிக மிக பிரதானமான கோஷமாக இருக்கின்றது. இன்னும் ஒரு விடயம் மிக உன்னிப்பாக அவதானிக்கப்பட வேண்டியிருக்கிறது. 2019 ஏப்ரல் 21ஆம் தேதி ஈஸ்டர் குண்டு தாக்குதல் இடம்பெற்ற பின்னர் அதன் பின்னர் பல விடயங்கள் எல்லாம் பேசப்பட்டன. ஈஸ்டர் தாக்குதலின் பின்னர் நாட்டின் பாதுகாப்பு சூழல் முற்றாக சீர்குலைந்திருந்தது. பாதுகாப்பு கேள்விக்குறியாக்கப்பட்டது. பாதுகாப்பு அற்ற நாடு ஒரு பதட்டமான சூழ்நிலை தொடர்ந்து கொண்டிருந்த போது அன்று பிரசாரங்களிலும் பிரதானமாகவும் பேசப்பட்டது, கோட்டாவை தவிர வேறு யாராலும் நாட்டை காப்பாற்ற முடியாது என அன்று புதிய கட்சியை ஆரம்பித்திருந்த பொதுஜன பெரமுனவினர் கூறினார்கள். அதே போன்று சிங்கள பௌத்த மக்களின் தலைவராக கோட்டாபய ராஜபக்ச ஏழாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாகவும் தன்னை நிலைநிறுத்தி கொண்டார். 2015ஆம் ஆண்டு நல்லாட்சி அரசை பொறுப்பெடுத்த மைத்ரிபால சிறிசேன, ரணில் விக்ரமசிங்க ஆகியோர் பதவிக்கு வந்த பின்னர் ராஜபக்சவினரும் அவர்களுக்கு உதவியாக செயற்பட்ட பிள்ளையான் மற்றும் ராஜபக்சவுக்கு விசுவாசமாக இருந்த இராணுவ புலனாய்வு பிரிவினரும் பெரும் நெருக்கடிகளை சந்தித்துக் கொண்டிருந்தார்கள். பல்வேறு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்ட போது இரகசியங்கள் பல வெளிவரும் நிலை ஏற்பட்டன. பல ரகசியங்கள் அன்றைய காலப்பகுதியிலே ஒரு வருடங்களுக்குள் வெளிவந்து கொண்டிருந்தன. பல கைதுகளும் இடம்பெற்றன. கோட்டபாய ராஜபக்சவை அதிகாரத்துக்கு கொண்டு வரும் சதித்திட்டம் உருவாவதாக அசாத் மௌலானா குறிப்பிட்டிருக்கின்றார். அந்த அந்த குண்டுவெடிப்பு என்பது ஒரு அதிகார மாற்றம் அல்லது ஆட்சி மாற்றத்துக்கான ஒரு முன்னோட்டம். 2019ஆம் ஆண்டு உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் திட்டம் ஓரிரண்டு நாட்களுக்கு முன்னர் தயாரானது அல்ல, 2-3 வருடங்களுக்கு முன்னரே தொடங்கிய ஒரு நீண்ட நிகழ்ச்சி நிரல் என்றும் அவர் கூற தவறவில்லை. இந்த சதி திட்டத்தில் இதுதான் நாங்கள் எல்லோரும் மிக மிக நுணுக்கமாக அவதானிக்க வேண்டிய பகுதி. சதி திட்டத்தில் இராணுவ புலனாய்வு பிரிவின் பணிப்பாளர், அப்போதைய பணிப்பாளராக இருந்த அரச புலனாய்வு பிரிவின் பணிப்பாளராகவும் உள்ள மேஜர் ஜெனரல் சுரேஷ் சாலேவையும் சஹரான் தலைமையிலான தற்கொலை குண்டு தாக்குதலை ஒன்றிணைக்கும் முன்னெடுத்த வேலை திட்டங்களையும் இவர் முன்னெடுத்தார் என்று அசாத் மௌலானா கூறுகின்றார். இப்போது ஏன் தொடர்ச்சியாக சுரேஷ் சாலே கூறப்படுகிறார் என்றால், ஒரு மிக பிரதானமான குற்றச்சாட்டுக்கள் அவர் மீது குற்றச்சாட்டுக்கள் எல்லாம் முன்வைக்கப்படும். இவ்வாறான குற்றச்சாட்டுக்கள் எல்லாம் முன்வைக்கப்பட்ட ஒருவர் இன்று வரைக்கும் ஒரு விசாரணை கூட அவருடைய இல்லத்தில் கூட சென்று இந்த புலனாய்வு பிரிவினர் மேற்கொள்ளவில்லை என்பதுதான் இங்கு இருக்கக்கூடிய சந்தேகம் பலப்படுவதற்கு காரணமாக இருக்கின்றது. புத்தளம் பனாத்தவில்ல அதே போன்று பல பிரதேசங்களில் சகரான் தரப்பினருடன் மேஜர் ஜெனரல் சுரேஷ் சாலே சந்தித்து பல சந்திப்புகளை மேற்கொண்டதோடு குண்டுதாரி ஒருவர் தப்பித்து செல்வதற்கு உதவியது வரை பல வேலை திட்டங்களையும் சுரேஷ் சாலே செய்து கொண்டிருந்தார் என்கின்ற குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருந்தார். அவரின் தகவலின்படி இந்த விவரங்கள் பல வெளியே கசிய தொடங்கியது. பாராளுமன்றத்திலே எதிர்க்கட்சியினர் அதே போன்று வெளிப்பரப்பில் இருக்கக்கூடிய பலர் பேசத் தொடங்கிய போதுதான் சுரேஷ் சாலேவுக்கு சந்தேகம் வலுக்கின்றது. அந்த சந்தேகம் தொடர்பாக பிள்ளையானிடம் முறையிட அவருக்கும் ஒரு கால அவகாசம் கிடைக்கின்றது. அந்த போது இருவரும் மீண்டும் அசாத் மௌலானாவை இலக்கு வைக்க தொடங்குகிறார்கள். ஆனால் இப்போது பிள்ளையான் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். குறிப்பாக சொல்ல போனால் ஒரு முக்கிய விசாரணை இடம்பெறுகிறது என்றால் அதனோடு தொடர்பான பேர் வழியில் இருக்கக்கூடியவர்கள் அனைவரும் கைது செய்யப்படுவார்கள், விசாரணைக்கு உட்படுத்தப்படுவார்கள். தமிழர்களை பொறுத்தவரையில் வடக்கு கிழக்கில் ஒரு குண்டுவெடிப்பு இடம்பெற்றால் அந்த குண்டுவெடிப்புக்கு அருகில் இருக்கக்கூடிய வீடு, வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய வீடு, அந்த வழியால் சென்ற மோட்டார் சைக்கிள், துவிச்சக்கர வண்டி அனைவரும் சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்படுவதும் விசாரணை செய்யப்படுவதும் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கும். இன்று அரசியல் கைதிகளாக அரசால் பிடிக்கப்பட்டு சிறைகளில் நீண்ட தடுப்பில் இருக்கக்கூடிய பலர் சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டவர்கள். அப்படி இருக்கின்ற போது இன்று இராணுவ புலனாய்வில் பிரிவில் பலருடைய பெயர்கள் தொடர்ச்சியாக உச்சரிக்கப்படுகின்றன. யார் மீதும் சிறிதளவான விசாரணை கூட இல்லை என்று சொன்னால் இரண்டு விடயம் இருக்கின்றது. ஒன்று, இந்த அரசு அவர்களை விசாரணை செய்வதை தவிர்க்கின்றது, அல்லது அவர்கள் மீது விசாரணைகளை ஏற்படுத்தினால் இராணுவ பிரிவுக்குள் ஒரு பிளவு ஏற்படும் அல்லது ஆட்சிக்கு ஒரு பங்கம் ஏற்படும் என்பதனால் அரசு இதனை கடந்து செல்ல முற்படுகிறதா என்கின்ற சந்தேகம் பலர் மத்தியில் எழுந்திருக்கின்றது. சுரேஷ் சாலே அவர்களும் கடந்த காலத்திலே ஒரு பதிலை வழங்கி இருக்கின்றார். சகரான் தரப்புடன் சந்திப்புகளை மேற்கொண்டதாக அசாத் மௌலானா குறிப்பிட்ட காலங்களில் தாம் மலேசியாவில் பணியாற்றியதாகவும் இந்தியாவில் பயிற்சி நெறியில் ஈடுபட்டிருந்ததாகவும் கூறுகின்றார். மலேசியாவில் பணியாற்றியதாகவும் இந்தியாவில் பயிற்சி நெறியில் ஈடுபட்டதாகவும் கூறுகின்றார். அது மட்டுமல்லாது இன்னும் ஒரு விடயம் இங்கு அவதானிக்கப்பட வேண்டியிருக்கின்றது. அப்படி பார்க்கின்ற போது ராஜபக்சவினருடன் மாத்திரம் தொடர்பு அல்ல, இராணுவ புலனாய்வு பிரிவினருடன் தொடர்பட்டது மேஜர் ஜெனரல் சுரேஷ் சாலேவை நேர்மையான அதிகாரி என்றார் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச. அவர் முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த போதே இந்த கருத்தை கூறிவிட்டார் கடந்த ஓரிரு வருடங்களுக்கு முன்னர். அதன் பின்னர் ஈஸ்டர் தாக்குதலில் சுரேஷ் சாலே ஈடுபட்டுள்ளார் என தான் நம்புவதாகவும் அவர் ராஜபக்சக்களின் கழிவறைகளை கழுவியவர் என்று வேறு யார் கூறியிருப்பார்? சரத் பொன்சேகா கூறுகின்றார். அவர் இந்த தாக்குதலில் ஈடுபட்டிருப்பார் என்று முப்படைகளின் தளபதியாகவும் ஃபீல்ட் மார்ஷலாகவும் இருக்கக்கூடிய சரத் பொன்சேகா கூறுகின்றார். கடந்த காலங்களில் உங்கள் அனைவருக்கும் ஞாபகம் இருக்கும், இராணுவத்தினருடன் ஆட்காட்டிகள் என்று அல்லது பொம்மைகள் என்று கூறுகிறவர்கள் தலையாட்டி விட்டாலே தமிழர்கள் பலரை கைது செய்து விடுவார்கள். இப்படி ஒரு பெயர் தொடர்ச்சியாக உச்சரிக்கப்படுகிறது. ஆனால் கைதும் இல்லை, விசாரணையும் இல்லை. ஏனென்றுதான் புரியவில்லை என்று பலரும் திணறிக் கொண்டிருக்கின்றார்கள். கடந்த நாடாளுமன்றத்திலே உரையாற்றிய சாணக்கியன் அவர்கள் 2020ஆம் ஆண்டு இடம்பெற்ற தேர்தலின் போது உரையாற்றிய சாணக்கியன் அவர்கள் குறிப்பிடுகின்றார், பிள்ளையான் அவர்கள் அன்றைய காலப்பகுதியிலே நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தார். சுரேஷ் சாலே அவர்கள் அப்போதே அவர் புலனாய்வு பிரிவினுடைய பொறுப்பிலே தான் இருந்தார். இரண்டு பேரையும் உடனடியாக நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த பிள்ளையானை நாடாளுமன்ற உறுப்புரிமையிலிருந்து நீக்குங்கள், சுரேஷ் சாலேவை அந்த பணியிலிருந்து நீக்கி இரண்டு பேர் மீதும் உடனடியாக விசாரணைகளை ஏற்படுத்துவதோடு இந்த தாக்குதலோடு தொடர்புபட்டார்கள் என்று கூறப்படுகிற கோட்டாபாய, மஹிந்த, பெசில் போன்றவர்கள் மீதும் தொடர்பு இருக்கின்றதா என்கின்ற சந்தேகம் அசாத் மௌலானாவின் வாக்குமூலங்களை பார்க்கின்ற போது இருக்கின்றது. எனவே ஏன் இன்னும் இவர்களை அகற்றாமல் இருக்கின்றீர்கள், இவர்கள் மீது விசாரணையை முன்னெடுங்கள் என்று கூறுகின்றார். இப்படி நாடாளுமன்றத்துக்கு உள்ளும் கூறப்பட்டது, நாடாளுமன்றத்துக்கு வெளியிலும் கூறப்பட்டது, அசாத் மௌலானாவின் வாக்குமூலமும் இருக்கின்றது. ஆனால் தாமதம் எதனால் என்று மட்டும்தான் புரியவில்லை.
Pillayan told me, I have some prisoners with me. They are very extreme. He said, you meet one person. Pillayan says, this good, we use them. In the January of the 2018, Pillayan told me, you organize a meeting between Suresh Sale and these people.
இவ்வாறாக இந்த சேனல் 4 தொலைக்காட்சியில் அசாத் மௌலானா வழங்கியது என்பதை விட அனுரகுமார திசாநாயக்க நாட்டு மக்களுக்கு வழங்கிய உத்தரவாதம் எப்போது நிறைவேற்றப்பட போகிறது? அனுரகுமார கூறியதற்கு அப்பால் ஏன் இவர்கள் எல்லாம் விசாரணை செய்யப்படவில்லை? ஆனால் சுரேஷ் சாலேவுக்கு பயணத்தடை விதிக்கப்பட்டிருக்கிறது கட்டுநாயக்க விமான நிலையத்தால். பயணத்தடை விதிக்கப்பட்டிருக்கிறது என்றால் அதற்கு அப்பால் சென்று நடவடிக்கை எடுக்க முடியாமல் இருக்கின்றது எதனால்? அல்லது இலங்கை அரசை இந்த விசாரணையை சுயாதீனமாக எடுத்துச் செல்வதற்கு யாராவது தடையாக இருக்கின்றார்களா? இந்தியாவிலிருந்து தொலைபேசி அழைப்பு வந்தது என்று கூறிய போது அவையும் இப்போது போலியானது. அந்த தொலைபேசி அழைப்பை மேற்கொண்டவர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சஜின் வாஸ் குணவர்த்தன் என்று கூறுகின்றார்கள். இப்படியாக தொடர்ச்சியாக இந்த விசாரணை என்பது குழம்பிக் கொண்டிருக்கின்றது. ஆனால் இன்றைய இந்த செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் காண்பிக்கப்படுகின்ற காணொளி விசாரணை வலயத்திலே ஒரு முக்கிய இடத்தை வகித்திருக்கின்றது. அசாத் மௌலானா அவர்கள் அவர் அன்று இலங்கையிலே இருந்து வெளியேறுகின்ற காலப்பகுதியிலே IBC ஊடகத்துக்கு வழங்கிய பிரத்யேகமான செவ்விதான் இதில் ஒலிபரப்பப்பட்டிருக்கின்றது. இப்படி பார்க்கின்ற போதும் தொடர் குழப்பங்களும் தொடர் எண்ணிலடங்காத சந்தேகங்களும் பொதுமக்கள் மத்தியில் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இந்த விசாரணையை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் செல்ல வேண்டுமாக இருந்தால் அதற்கு மிக முக்கியமான தேவையாக இருப்பவர் அசாத் மௌலானா. அவரோடு அன்றைய காலப்பகுதியிலே அந்த விசாரணைகளை மேற்கொண்ட அதிகாரியாக இருந்தவர் நிசாந்த டி சில்வா. அவர் இப்போது சுவிட்சர்லாந்திலே அகதி தஞ்சம் கோரியிருக்கின்றார். இந்த இருவரையும் இலங்கைக்குள் அழைத்து வர வேண்டிய ஒரு காலத்தின் கட்டாயம் இருக்கின்றது. அதனையும் கடந்து இந்த விசாரணை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் செல்லப்பட வேண்டுமாக இருந்தால் இலங்கையிலே பலர் மீது விசாரணைகள் இடம்பெற வேண்டும். சந்தேகத்தின் அடிப்படையில் விசாரணைகள் மேற்கொள்ளலாம், கைதுகள் தான் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் செல்லலாம். ஒரு குற்றச்சாட்டு இருக்கின்றது, நாடாளுமன்ற உறுப்பினர் ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் சஹரானுடைய சகோதரர் வைத்தியசாலையில் இருந்த போது சந்தித்ததாக பிள்ளையான் அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். சஹரானோடு பல தொடர்புகளை பேணியவர் ஹிஸ்புல்லா என்கின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கின்றது. ஆனால் யாரும் விசாரிக்கப்படவில்லை. எதனால் விசாரிக்கப்படவில்லை? இந்த சஹரானுக்கான நிதிகளை உள்ளூரிலே வழங்கிய மிக பிரதானமான பணம் படைத்தவர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் மீது ஏன் விசாரணை இடம்பெறவில்லை? சஹரானின் வங்கி கணக்குக்கு காசு பணங்களை வழங்கியவர்கள் மீது விசாரணை இடம்பெறவில்லை. இந்த விசாரணை இடம்பெறுவதாக கூறப்படுகிறது, உண்மையில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆனால் பலர் மீது விசாரணைகள் இல்லாமல் இருப்பது பொதுமக்கள் மத்தியில் இன்னும் ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. காரணம் என்னவென்று சொன்னால், ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்குள் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் முடிந்து விடுமோ என்கின்ற சந்தேகம் எல்லோரிடமும் இப்போது வலுவடைந்திருக்கின்றது. காரணம், கடந்த காலங்களில் விடுதலை புலிகள் மீளுருவாதற்கு காரணமாக இருந்தவர்கள் அவர்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கினார்கள், அவர்களோடு தொலைபேசியில் கதைத்தார்கள், அவர்களுக்கு காகிதம் கொடுத்தார்கள் என்று பலர் மீது வழக்குகளை பதிவு செய்தவர்கள் ஏன் என்று ஒரு முறையேனும் இந்த புதிய அரசு கிஸ்புல்லாவை விசாரணை செய்யவில்லை? ரவுஃப் ஹக்கீம் சஹரானுடைய சகோதரர் வைத்தியசாலையிலே குண்டுவெடிப்பு ஒன்றிலே படுகாயமடைந்திருந்த நிலையில் அவரை சந்திக்க சென்றவர் மீது விசாரணை இல்லை. அதனோடு காத்தான்குடி பகுதியிலே சஹரானோடு தொடர்பான வணிக நிலையங்களை நடத்துபவர்கள் மீது ஏன் விசாரணை இல்லை? இப்படி இந்த விசாரணை இல்லாத விடயங்கள் தான் இப்போது அதிக அளவில் இருக்கின்றது சந்தேகங்களாக. அப்படியாயின் அரசு இந்த விசாரணையை பரந்துபட்ட அளவில் செய்வதில் ஏதாவது சிக்கல் இருக்கின்றதா, அல்லது அப்படியான ஒரு பரந்துபட்ட விசாரணைக்கு செல்லுகின்ற போது அரசுக்கு ஏதாவது சவால் நிலைகள் இருக்கின்றதா, பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் இல்லாம் இருக்கின்றதா என்கின்ற சந்தேகம் பொதுமக்கள் மத்தியில் இருக்கின்றது. எது எவ்வாறு இருக்கின்றதோ, உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை இந்த அரசு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள் முடித்துக் கொள்ள வேண்டும். அல்லது இன்னும் ஒரு செய்தி இதனை கடந்து சென்று விட்டால் அடுத்தது என்ன கூறப்போகிறார்கள்? ஒரு வருடங்களுக்குள் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் சூத்திரதாரிகள் கண்டுபிடிக்கப்படுவார்கள் என்று தேர்தல் வாக்குறுதியை வழங்கிய இந்த அரசு அதற்கான காலத்தை நெருங்கிவிட்டதாக ரவி செனவிரட்னம் கூறுகின்றார், ஜனாதிபதியும் கூறுகின்றார். அப்படியாயின் அவர்களில் இன்னும் பலர் விசாரணைக்கு உட்படுத்தப்படாமல் இருக்கின்ற சந்தேகம் வலித்திருக்கின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் அடுத்து என்ன இடம்பெறப் போகிறது என்கின்ற தொடர் சந்தேகம் இருக்கின்றது. இந்தியாவில் இருந்து வந்த அழைப்பும் இப்போது பொய் என்றாகிவிட்டது. அப்படியாயின் இந்த தாக்குதலின் பின்னணியில் இந்தியா இருந்ததாக முன்னாள் ஜனாதிபதி கூறுகின்றார். அதனை உறுதிப்படுத்தும்படி நளின் பண்டார் அவர்கள் கேட்கின்றார். இப்படி தொடர்ச்சியாக இந்த தாக்குதலில் ஒரு குழப்பமாக இருக்கிறது பொதுமக்களுக்கு. ஒருவேளை அரசு இந்த விடயத்தில் அரச புலனாய்வாளர்கள் நிதானமாக இருக்கலாம். எப்படி இருக்க போகிறது, கைது நடவடிக்கைகள் எப்படி இடம்பெற போகிறது, அல்லது இதில் அரசு உண்மையில் ஒரு நிதானமான ஒரு அறிவிப்பு ஒன்றை அரசு தரப்பாக வெகு விரைவில் வெளியிடலாம் என்கின்ற எதிர்பார்ப்பு பொதுமக்களிடம் இன்னும் குறையவில்லை, அதிகரித்திருக்கின்றது. அரசின் மீது இருக்கக்கூடிய இறுதி நம்பிக்கையை அரசு எப்போது நிலைநாட்டப் போகிறது, எத்தனை சவால்கள் பிராந்திய வல்லரசின் அழுத்தங்கள் இருந்தாலும் அரசு இந்த விடயத்தில் எப்படி தன்னை நிலைநிறுத்தப் போகிறது என்பதை பொறுத்திருக்கின்றார்கள் பொதுமக்கள் பார்ப்பதற்காக என்கின்ற தகவலோடு செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.